வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்திலிருந்து பொதுமன்னிப்பின் அடிப்படையில் தாயகம் சென்றவர்கள் மீண்டும் குவைத்துக்கு வந்த நேரத்தில் திருப்பி அனுப்பப்பட்ட 2-3 சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே குவைத்திலிருந்து தாயகம் சென்றவர்கள் உடனடியாக 2-3 நாட்கள் தங்கிவிட்டு உடனடியாக மீண்டும் குவைத்திற்கு வருவதற்குரிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். மேக்சிமம் 2 மாதம் 3 மாதங்கள் கடந்த பிறகு மீண்டும் குவைத் மண்ணுக்கு வருவதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குவைத் மண்ணிலிருந்து ஒரு நண்பர் தருகின்ற பதிவையும் கேளுங்கள் ஒரு முறை.
என்ன இந்த பதிவுனா, இந்த பொது மன்னிப்பில் ஊருக்கு போனீங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன அவசரம்? இப்போ தானே ஆச்சு, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்து தான் வந்தால் என்ன? அப்படி தான் 2 நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வந்து பொது மன்னிப்பில் போனவங்க விசா கொடுக்குறாங்கன்னு ஊருக்கு போயிட்டு உடனே அர்ஜென்ட்டில் வந்தாங்க. அதே ஃப்ளைட்டில் குவைத் ஏர்போர்ட்லேருந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி என் நண்பரோட தெரிஞ்சவர் ஸ்ரீலங்காக்காரரு, அவங்களோட ஃப்ரெண்டு வந்துருக்காங்க. இவங்களுக்காவது இந்த 2 பேருக்கு வந்து ஃபிங்கர் தான் அனுப்பிச்சாங்க. அந்த பையனுக்கு ஸ்ரீலங்கார தம்பிக்கு வந்து ஃபிங்கர் வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் தயவு செய்து இந்த பொது மன்னிப்பில் போனாங்க அர்ஜென்ட் பட்டு வராதிங்க, திருப்பி நாட்டுக்கு தான் அனுப்பப்படும். அதனால் ஒரு 2-3 மாதம் கழித்து வாங்க. அது எதுக்கு 2-3 மாதம்னா, இந்த ஒயிட் பாஸை கொடுத்தாங்களே அந்த இதெல்லாம் உங்களை கிளியர் பண்ணுவாங்க. அந்த கேஸு கீஸு இருக்குதான்னு மொத்தத்துக்கு எல்லாம் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வரலாம். நீங்கள் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு 2-3 மாதம் கழிச்சு வாங்க. வந்துட்டு பணத்தை செலவு பண்ணிட்டு மீண்டும் அதே ஃப்ளைட்டில் திரும்பி போகாதீங்க.
அந்த செய்தியை அர்த்தங்களை முழுமையாக விளங்கியிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். அடுத்தபடியாக இன்னும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி ஒன்று இருக்கின்றது. அது சதீசண்ணா தருகின்ற வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றையும் முழுமையாக கேளுங்கள்.
நண்பா வணக்கம். சுலபிகாத்தில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு சமைச்சிக்கிட்டு கிளீன் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் 180 தினார் கொடுத்துருவாங்க. வீடு எந்த பிரச்சனையும் இல்லை. மொத்தம் 3 பேர் தான் இருக்காங்களா அந்த வீட்டில். பிர்தௌஸில் குழந்தைய பார்த்துக்கிட்டு கிளீன் பண்ணுறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. அவங்களுக்கு சம்பளம் 160 தினார் கொடுத்துருவாங்க. அப்துல்லாம் பார்க்கில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு டிரைவர் கேட்குறாங்க. சாப்பாடு ரூம் கொடுத்துருவாங்க. சம்பளம் 160 தினார். இவங்கெல்லாம் கொய்த்து நாட்டில் இருந்தால் தான் வேலை இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உள்பட்டு கண்டிப்பாக எல்லா உதவியும் பண்ண முடியும். அதேமாதிரி ரிக்கேல வக்கீல் இருக்காங்க. உங்களுக்கு திருட்டு கேஸு, மம்னு சாஃபர் ஏதாச்சும் இருந்தால் அவங்க மூலியமாக நீங்கள் கேட்டுட்டு கேஸை இது பண்ணிட்டு நாட்டுக்கு போகலாம். 00 91 77 08 62 24 15 வாட்ஸ்அப் நம்பரு. என் நம்பர் கான்டாக்ட் பண்ணால் அவங்க நம்பர் நான் கொடுப்பேன். நன்றி.
வேலைவாய்ப்பு செய்தியை முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். உரியவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய சமூக நல சேவைகளை ஆற்றிக்கொண்டிருக்கின்றார் சதீஷ் அண்ணா என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக குவைத்தில் கடந்த 24 மணி நேரங்களில் இடம்பெற்ற செய்திகளுக்கு சென்று விடுவோம். குவைத்தில் செவ்வாய்க்கிழமை காலையில் 7வது ரிங் சாலையில் வாகனம் ஒன்று மோதியதில் 6 இந்தியர்கள் உயிரிழந்த ஒரு துயரமான செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் அந்த செய்தியை பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. காரணம், நாங்கள் நேரம் பற்றாக்குறை காரணமாக பதிவேற்றம் செய்யவில்லை. அவற்றில் சிலர் மோசமான நிலையில் மருத்துவமனையில் சிக்கியிருக்கிறார்கள். குவைத்தில் ஏற்பட்ட விபத்தில் தமிழர்கள் உட்பட 5 இந்தியர்கள் உயிரிழப்பு. 7வது ரிங் ரோட்டின் மினிவேன் விபத்தில் சிக்கியதில் உயிரிழந்த 7 பேர் அடையாளம் காணப்பட்டனர். இதில் 5 இந்தியர்களும் 2 பேர் பங்களாதேஷ் நாட்டவர்களும் உள்ளடக்கம். உயிரிழந்த இந்தியர்களில் தமிழகத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் கிருஷ்ணசாமி, பஞ்சாபைச் சேர்ந்த விக்ரம் சிங், தேவர் சிங் மற்றும் பகத்சிங், பிகாரிலால் ஆகியோர் என்பது தெரிய வந்திருக்கிறது. விபத்தில் பலத்த காயமடைந்த கேரள மாநிலத்தைச் சேர்ந்த சுரேந்திரன், வினு மனோகரன் ஆகியோர் தொடர்ந்தும் மருத்துவமனையின் அவசரகால பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தனியார் ஒப்பந்த நிறுவனத்தில் வேலை செய்து வந்த ஊழியர்களை விபத்தில் சிக்கினார். இவர்கள் வேலை முடிந்து குடியிருப்புக்கு திரும்பும்போது அப்துல்லா அல் முஃபாரக் பகுதியில் எதிரே இருக்கும் 7வது ரிங் ரோட்டில் இருக்கும் பைபாஸ் பாலத்தின் பின்னால் வந்த வாகனம் பயங்கரமாக மோதியதில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றிருந்தது. இதையடுத்து வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பாலத்தில் மோதியது. இந்த விபத்தில் வாகனம் முற்றிலும் சேதமடைந்தது. தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினர் விரைந்து வந்து காரை உடைத்து உள்ளே சிக்கியவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருப்பதாக மேலதிக தகவல் வெளியாகியிருக்கின்றது. குவைத்தில் கொஞ்ச நாட்களாக இந்தியர்களுடைய உயிரிழப்புகள் மிகப்பெரிய வேதனைகளை உருவாக்கிய வண்ணமே இருக்கின்றது. அண்மையில் கூட மங்காப் தீ விபத்தில் கிட்டத்தட்ட 50 நபர்கள் உயிரிழந்திருந்தார்கள். இதில் பெரும்பாலும் கிட்டத்தட்ட 49 நபர்கள் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆழ்ந்த அனுதாபங்களும். ஏன் அடிக்கடி குவைத்தில் இதுபோன்ற விபத்துக்கள் அநேக இந்தியர்கள் மாத்திரம் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியாகுவது மிகப்பெரிய வருத்தமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 50 நபர்கள் என்றால் 50 குடும்பங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் உறவுகள். இன்றைய தினம் கூட 7 இந்தியர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். 7 குடும்பங்களுடைய வாழ்க்கை நிர்கதியாக இருக்கின்றது அல்லவா? அதைத்தான் சொல்ல வருகின்றோம் குறிப்பாக. ஆகவே வாகனங்களை செலுத்தி கொண்டிருப்போர் நீங்கள் சரியாக சென்றாலும் பின்னால் முன்னால் வருகின்ற வாகனங்கள் கவனக்குறைவு காரணமாக இதுபோன்ற அனர்த்தங்கள் அதிகம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதே நேரத்தில் இன்னும் ஒரு துயரமான செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு குவைத்தில் இருக்கும் ஒரு இந்தியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு குடியிருப்பு கட்டிடத்திலிருந்து தவறி வீழ்ந்த நிலையில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார்.
ஒரு கட்டிடத்தின் ஒரு இந்தியர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் கட்டிடத்தில் இவர் தவறி வீழ்ந்ததாக சொல்லப்படுகின்றது. சம்பவ இடத்தில் அவர் உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய பெயர் விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இந்தியர் என்பது கூடுதல் தகவல் வெளியாகி இருக்கிறது. நீங்கள் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன்னால் இதுபோன்ற சூக்கள் வைத்திருந்தால் 500 தினார் அபராதம். அப்பார்ட்மெண்ட் ஒன்றுக்கு எதையும் வைக்க வேண்டாம் என்று நகராட்சி துறையினரின் எச்சரிக்கை. குவைத்தினுடைய நகராட்சியானது அடுக்குமாடி கட்டடங்களின் முன் பொருட்களை வைப்பதற்கு எச்சரிக்கை கடிதம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அனைத்து முதலீட்டு கட்டடங்களிலும் வசிப்பவர்கள், அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் அதன் முன் அல்லது கட்டிடத்தின் படிக்கட்டுகளில் எந்த ஒரு பொருட்களையும் வைத்திருப்பது தடை செய்யப்படுகிறது என்று கடிதம் மூலம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றனர். இதில் சிறிய அலுமாரிகள், குழந்தைகள் பொம்மைகள், ஷூ ரேக்கள் போன்றவை அடங்கும் என்றும் சொல்லியிருக்கின்றனர். கட்டடத்தின் உரிமையாளருக்கு 500 தினார் அபராதம் விதிக்கப்படும். ஆகவே வைத்தவர்களுக்கு அபராதம் அல்ல, கட்டடத்தின் உரிமையாளருக்கு 500 தினார் அபராதம் விதிக்கப்பட இருக்கிறது. ஆகவே அனைத்து கட்டடங்களின் காவலர்களையும் அவ்வப்போது சோதனை செய்யுமாறு நகராட்சியினர் விசேட அழைப்பொன்றை வழங்கியிருக்கிறனர். பெரும்பாலான கட்டடங்களில் இதுபோன்றே அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஏறும் இடங்களாக இருந்தாலும் சரி, இறங்கும் இடங்களாக இருந்தாலும் சரி, அனைத்து பொருட்களும் சிதறியிருக்கின்றது என்பதை நீங்களும் உணர்வீர்கள். தற்சமயம் மங்கா பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தினை தொடர்ந்து அனைத்து பகுதிகளும் அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளும் மிக தீவிர பரிசோதனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். மங்கா தீ விபத்தில் குற்றம் சாட்டப்பட்ட 8 குற்றவாளிகளும் இன்றைய தினம் யாமினில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மங்காப் தீ விபத்தில் ஒரு குடிமகன், 3 இந்தியர்கள், 4 எகிப்தியர்கள் தலா 300 தினார் யாமினில் விடுவிக்க நீதிபதி உத்தரவு வழங்கியிருக்கின்றார். மங்காப் கட்டிடத்தின் தீ விபத்து தொடர்பாக 50 நபர்களுக்கு மேல் உயிரிழந்திருந்தார்கள். இந்த விஷயம் தொடர்பாக 50 நபர்கள் படுகொலை தொடர்பாகவும் இவர்கள் மீது வழக்குகள் சுமத்தப்பட்டிருந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் வசிப்பவர்களுக்கு ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. இன்னும் ஒரு வாரம் அளவில் அல்லது இன்று தொடக்கம் வருகின்ற வாரம் வரை குவைத்தினுடைய வானிலை அதிக வெப்பலைகள் வீசும் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. பல அரபு நாடுகளில் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்திருக்கின்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். Iraq, Kuwait, Saudi Arabia, Qatar, Bahrain, Emirate ஆகிய நாடுகளில் இந்த வார இறுதிக்குள் வெப்பநிலை கணிசமாக உயரும். பெரும்பாலான நாடுகளில் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸாக இருக்கின்றது. ஆகவே அதனுடைய தாக்கம் அனைத்து பிராந்தியங்களிலும் அனைத்து நாடுகளிலும் உணரப்படும் என்பதை நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள். ஆகவே அதற்கு ஏற்ற தயார்படுத்தலை மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.